சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஜூலை இருபதாம் தேதி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அம்மா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை அதிகாரப்பூர்வமாக மக்கள் மத்தியில் வெளியிடுவார். முதல் மாநாடு கிட்டத்தட்ட அதிமுகவின் தொண்டர்கள் முழுவதும் ஓ பன்னீர்செல்வம் கட்சியில் இணைவது உறுதி. இனி அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதை அவரே கூறும் விதமாக இன்று வெளியான தகவலால் பரபரப்பு. அதாவது அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டார். குறிப்பாக மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் வரை ஓபிஎஸ் அவர்களுக்கு அதிமுகவில் மிக முக்கியமான பதவியும் வழங்கப்பட்டது, அதிகாரமும் வழங்கப்பட்டது. அவரது மறைவிற்கு பிறகு சசிகலா அவர்கள் நடத்திய கூவத்தூர் கூட்டத்தின் பொழுது முதல்வர் பதவியை விட்டு கொடுத்தார். அதுதான் அவர் செய்த மிகப்பெரிய தவறு என்றும் பலரும் கூறியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து எடப்பாடி முதல்வராக நான்கு ஆண்டுகள் தொடர்ந்தார். ஆனால் இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செயல்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் போட்டியும் பொறாமையும் அதிக அளவில் அதிமுகவில் இருந்ததாக அரசியல் வட்டாரத்தில் நம்மால் பார்க்க முடிந்தது. ஒரு கட்டத்திற்கு மேல் அதிமுகவை முழுமையாக சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று எடப்பாடிக்கு ஆசை. அதன் அடிப்படையில் அதிமுகவின் பொதுச் செயலாளராக தன்னை தானே அறிவித்துக் கொண்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதை எதிர்த்து நீதிமன்றத்தை நாடினார். இதிலிருந்துதான் எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் இடையே பிரச்சனை. எடப்பாடி அதிமுகவிற்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது என்பதை அறிவித்தார். இன்று வரை ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைந்து விடலாம் என்ற போராட்டத்தை தான் தொடர்ந்து நடத்தி வருகிறார். ஆனால் எந்த ஒரு பயனும் இல்லை. தற்பொழுது சுயேட்சையாக ராமநாதபுரத்தில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டார். இரண்டாவது இடமும் வெற்றி அடைந்தார். தற்பொழுது அம்மா எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை அதிகாரப்பூர்வமாக மக்களிடம் அறிவித்து மாநாடு ஒன்றையும் ஏற்பாடு செய்வதற்கான அறிவிப்பை ஜூலை இருபதாம் தேதி வெளியிடுவார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இது எடப்பாடி பழனிசாமியிற்கும் அதிமுகவின் கூட்டத்திற்கும் சிக்கலாக இது மாறும். ஏனென்றால் தொண்டர்கள் முழுவதும் ஓபிஎஸ்ஸின் பக்கம் வந்துவிட்டால் எடப்பாடியால் எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்த முடியாது. ஓபிஎஸ் எடுத்த முடிவு சரியா தவறா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.